Evening டைமில் ஏதாவது சாப்பிடணும் போல தோணுச்சுன்னா இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப ரொம்ப tasty யான பொரி அரிசி உருண்டை தாங்க நீங்கள் செய்ய போகிறோம். Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து சாப்பாடு அரிசி தாங்க எடுத்துக்கிட்டேன். ஒரு கப்பு க சாப்பாடு அரிசி வந்து பொன்னி புழுங்கல் அரிசி இதை எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஃப்ரைங் பேனில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேமை வந்து எப்போவுமே வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரோஸ்ட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டிக்கு தீஞ்சிரும் ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா. இது நல்லா கைவிடாமல் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துல நல்லா கலர் சேஞ்ச் ஆயிரும், நமக்கே தெரியும். கருக விட்டுறாதீங்க. இது சின்ன வயசுலலாம் அம்மாங்கெல்லாம் வந்து நமக்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி வறுத்து பொரி அரிசி வறுத்து அப்படியே சும்மா சாப்பிடுவோம். இது மாதிரி உருண்டையும் செஞ்சு சாப்பிட்ருப்போம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் ப பிள்ளைங்களுக்கு தெரியாது இல்லையா? அது மாதிரி இது மாதிரி செஞ்சு கொடுத்து கொடுங்க. அதோட வந்து நல்லா பொரி அரிசி நல்லா இதாகிட்ட பின்னாடி அதே ஃப்ரைங் பேனில் வந்து நான் ஒரு கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டு அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெல்லம் தண்ணி நல்லா கரையட்டும், நல்லா சேர்ந்து குக் ஆகட்டும். இது மாதிரி வெல்லம் தண்ணி நல்லா சேர்ந்து குக் ஆகிட்ட பின்னாடி அது ஓரமாக இருக்கட்டும். அதோட வந்து இது நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்ட பின்னாடி மிக்சி ஜாரில் ரெண்டு வாட்டி நான் போட்டு இன்றைக்கி பொடிச்சுக்கிட்டேன் நல்லா பொடியாக. இந்த வெல்லம் தண்ணியும் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அதோட அதே ஃப்ரைங் பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பை குட்டி குட்டியாக பொடியாக உடச்சி போட்டுக்கிட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த பொடி இருக்கு இல்லையா, அதை நான் ரெண்டு வாட்டி அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா வந்து ஒரே டைமில் அரைச்சோம்னா நல்லா ஃபைன் பவுட்ரு ஆக மாட்டாது. அதனால ரெண்டு வாட்டி போட்டு அரைச்சிக்கிட்டேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இது நல்லா வந்து நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஆறிட்ட பின்னாடி அரைங்க, சூடாக இருக்கணும்னு அரைக்காதீங்க. இது மாதிரி அரைச்சிட்ட பின்னாடி நம்ம இப்போ இந்த ஃப்ரைங் பேனில் நெய் இருக்கு இல்லையா, அந்த வறுத்து எடுத்த நெய், அந்த நெய்யிலேயே வந்து இந்த பவுடரை போட்டுக்கலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா இந்த மாவை நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம பொரி அரிசிக்கு வந்து ரோஸ்ட் பண்ணது தான் பரவாயில்ல, அப்போ கூட மறுபடியும் ஒரு ரெண்டு வாட்டி ரோஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா வந்து ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணிட்ட பின்னாடி நம்ம இந்த வெல்லம் கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு பாதி வெள்ளை தண்ணியை மட்டும் ஊற்றிக்கிட்டு ஒரு அரை மூடி தேங்காய் துருவலையும் போட்டுக்கோங்களேன், செம்ம tasty யாக இருக்கும். அதோட வந்து மிச்ச தண்ணியை ஊற்றிட்டு இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கரலாம். ஒரு கால் ஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க இதோட. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கரலாம். கீழேருந்து மேலே மேலேருந்து கீழே ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிட்ட பின்னாடி இப்போ நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி பருப்பு, அதையும் இதோட சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. இது நல்ல நடுவில் லட்டு சாப்பிடணும் நல்லா tasty யாக இருக்கும். அதனால தான் இது அப்போ உள்ள பீரியட்லலாம் வந்து ஒன் ஆஃப் the traditional டிஷ்ஷாகவே இருந்துச்சு. இதெல்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து போயிட்டே இருக்கும். நம்ம இது மாதிரி செஞ்சு கொடுங்க.
இது நல்லா ஆறட்டும். ஆறிட்ட பின்னாடி நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு ஆறிட்ட பின்னாடி உருண்டை பிடிக்க ரெடி ஆயிடும். அவ்வளோதான், குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. இது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் உள்ளவங்களுக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். சத்தான உருண்டை ரெடி ஆயிடுச்சு நம்ம வீட்லேயும். ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ்க்கு எப்போவுமே எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கவொன்னே இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எந்த அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல. Thank you so much. Take care. Tata, bye bye.